ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது பனை வெல்லத்தை பற்றி பார்ப்போம். இந்தியா முழுவதும், குறிப்பாக தென்னிந்தியாவெங்கும் பரவலாக காணப்படும் உபயோகமான மரம் பனைமரமாகும். தமிழ்நாட்டில் பனைமரத்தை கற்பக விருட்சம் என்பார்கள். ஏனென்றால் மரம் முழுவதும் பயன்படும். 800 வகைகளில் பனைமரம் உபயோகமாகிறது. பனைமரம் உயரமான மரமாக 30 மீட்டர் உயரம் வரை வளரும். இலைகள் 2-3 மீட்டர் வரை நீளமாக விசிறி போல் இருக்கும். பூக்கள் சிறிதாக இருக்கும். அதன் நுங்கு பழங்கள் பெரியதாக வட்டமாக பழுப்பு நிறத்தில் இருக்கும். மரங்களிலிருந்து ஒரு பால் போன்று மரச்சாறு எடுக்கப்படுகிறது. ஒரு பனை மரம் ஒரு வருடத்திற்கு 350 லிட்டர் வரை மரச்சாற்றை கொடுக்கும். பனைமர பாலை ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் 200 டிகிரி சென்டிகிரேட் வரை காய்ச்சப்பட்டு பனஞ்சர்க்கரை பனை வெல்லம் எடுக்கப்படுகிறது. பனை வெல்லம் மருத்துவ குணங்கள். பனை வெல்லத்தில் தாது பொருட்கள் அதிகம். இது தொண்டை மற்றும் நுரையீரல் பாதிப்புகளுக்கு கொடுக்கும் மருந்துகளில் சேர்க்கப்படுகிறது. பனை வெல்லம் பனங்கற்கண்டு வாதம் பித்தம் நீக்கும், பசியை தூண்டும், புஷ்டி தரும். நுரையீரல் மற்றும் தொண்டை பாதிப்புகளுக்கு கொடுக்கப்படும் மருந்துகளில் பனை வெல்லம் சேர்க்கப்படுகிறது. எலிகளை வைத்து நடத்திய பரிசோதனையில் தூசிகளால் ஏற்படும் நுரையீரல் பாதிப்பை குறைக்கிறது என்பது தெரிய வந்துள்ளது. தமிழகத்தில் பனை வெல்லத்தை இரண்டு வகையாக சொல்கிறார்கள். முற்றிலும் சுத்தப்படுத்தாத கெட்டியான கருநிற வெல்லத்தை கருப்பட்டி என்கிறார்கள். இதை சுத்தப்படுத்தப்பட்ட படிகங்களாக உருவாகும் சர்க்கரையை பனங்கற்கண்டு என்கிறார்கள். இது மருத்துவ குணங்கள் நிறைந்தது. பாலில் பனங்கற்கண்டை சேர்த்து காய்ச்சி குடித்தால் மார்பு சளி நீங்கும். முக்கியமாக தொண்டைப்புண், தொண்டை வலி அகலும். சங்கீத வித்வான்கள் எப்போதும் பனங்கற்கண்டு கலந்து காய்ச்சிய பாலையே அருந்துவது வழக்கம். அதனால் அவர்களின் குரல் வளம் குறையாமல் பாதுகாக்கப்படுகிறது. பனங்கற்கண்டு உடல் உஷ்ணம், காங்கை, நீர் சுருக்கு, ஜுரவெப்பங்கள் போன்றவற்றிற்கு நல்லது. பிற பயன்கள். பனை வெல்லம் சமையலில் இந்தியாவில் பரவலாக பயன்படுகிறது. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.